Hi friends, welcome to Vibrant Vision by MM. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் சித்தி வீடு Bodi mettu மேலே Munnar போல வழியில் இருக்குது. அங்கே இருக்கிற அவங்களோட தோட்டத்தை பார்க்கலாம் வாங்க. அவங்க தோட்டத்தில் என்னென்ன செடி வச்சுருக்காங்கன்னு வாங்க பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பச்சை மிளகாலேயே நிறைய வெரைட்டி இருக்குது. ஒரு குண்டு பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சம் நீட்டு பச்சை மிளகா, நிறைய விதமான மிளகா இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பாருங்கள் மிளகா எவ்வளோ நீளமாக இருக்குன்னு. இது நீல வெரைட்டி, அது குண்டு வெரைட்டி. இது கொய்யாக்காய். கொய்யா மரத்தில் நிறைய கொய்யாக்காய் பிஞ்சாக இருக்குது பாருங்கள். கொய்யா மரத்துக்கு பின்னாடி சாத்துக்குடி மரம் இருக்குது. இது சாத்துக்குடி பாருங்கள். இது ஆரஞ்சு மரம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொய்யா மரமும் சாத்துக்குடி மரமும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது பாருங்கள். இந்த மலையில் தான் எங்கள் சித்தியோட வீடு இருக்குது பாருங்கள். மலங்காட்டில் என்னென்ன செடி வச்சுருக்காங்கன்னு வாங்க பார்க்கலாம். இது வந்து புளிச்சக்கீரை, அதோட விதைக. இது கருவேப்பிலை பாருங்கள். இது மருதாணி செடி, அங்கேயும் மருதாணி வச்சுருக்காங்க பாருங்கள். இன்னி நிறையா பூச்செடியாக வச்சுருக்காங்க பாருங்கள். ஒரு மாதிரி லாவெண்டர் கலரில் இருக்குது இந்த பூ. இது இட்லி பூச்செடி. இன்னும் நிறைய நிறைய பூச்செடிகளாக இருக்குது பாருங்கள். இது மஞ்சள் செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்தி. இது ஒரு மாதிரி இலையே பூ மாதிரி இருக்குது. இது பச்சை கலரில் இருக்கிற ரோஸு, க்ரீன் ரோஸ் செடி. இது நம்ம சாதாரண ஊட்டி ரோஸு, ரெட் கலர் ரோஸு. இது டெலியா பூ பாருங்கள். ரெட் கலர் டெலியா எப்படி இருக்குன்னு. இன்னும் நிறையா ரோஸ் செடியாக தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா ரோஸ் செடி வச்சுருக்காங்க. இது இட்லி பூலையே வேறு விதமான, இது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த பூ பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இது ஒரு மாதிரி, இது கிளாடி லில்லி மாதிரி. இதெல்லாம் இன்டோர் பிளான்ட்ஸு. இது ஒரு அடுக்கு செம்பருத்தி பாருங்கள். இது என்ன கலரில் இருக்குன்னு. இது ஒரு மாதிரி காட்டில் விளையிற பூ தான். இது ஒரு ரோஸு பாருங்கள். ரோஸில் எத்தனை வெரைட்டிஸ் இருக்குன்னு. இது செவ்வந்தி.
இது ரோஸு பாருங்கள். இது ஒரு மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ரோசஸ் வச்சுருக்காங்க. இது ஒரு செவ்வந்தி பூ, வெள்ளை செவ்வந்தி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. இது ஒரு எல்லோ கலர் ரோஸு, மஞ்சள் கலர் ரோஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது ஒரு ரோஸு. நிறைய ரோஸ் செடியாக தான் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மலையில் ரோஸ் நல்லா பெருசாக வளருது. இது ஒரு வெள்ளை அரளிப்பூ செடி பாருங்கள், அரளிப்பூ. இதுவும் ரோஸ் தான். ரோஸ்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது பாருங்கள். சிகப்பு, வெள்ளை, மஞ்சள்னு பாருங்கள். காடோட வியூ தெரியுதான்னு. அங்கேயும் ஜாதிப்பூ வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஜாதிப்பூ. இதுதான் வாட்டர் ஆப்பிள் மரம் பாருங்கள். இது ஒரு மாதிரி ரெட் கலர் வாட்டர் ஆப்பிள். இது ஒரு மரம் வாட்டர் ஆப்பிள். இது இன்னொரு மரம் வெள்ளை கலரில் வர்ற வாட்டர் ஆப்பிள் பாருங்கள். இப்படி தான் இருக்குது வாட்டர் ஆப்பிள் மரம். எங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு நன்றி ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாத்துக்கும் இந்த மாதிரி நாங்கள் வீடியோஸ் போடுறோன்னு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.